ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. உலகிலுள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நட்புகளுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். பேசும் பிரபஞ்சம் என்ற தலைப்பில் தொடர் காணொலிகளாக நம்ம ஊர் கொங்கரமேட்டு முனியப்பன் கோயில் சார்ந்த தகவல்களை சின்ன சின்ன காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். இந்த காணொலியை பார்க்கும் நண்பர்கள், உங்களுக்கு இந்த தகவலை தவிர கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு தெரியும் பட்சத்தில் அந்த தகவல்களை எங்களுக்கு அலைபேசி மூலம் தெரியப்படுத்துங்கள் அல்லது கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அதற்காக உங்களுடைய தகவலுக்காக காத்திருக்கிறோம். இதுவரையில் தொடர்ந்து ஒரு ஐந்து காணொலி, இது ஆறாவது காணொலி என்று நினைக்கிறேன். திரு முத்துராஜ் பண்ணைகிணத்தூர் பூசாரி அவர்கள் இந்த தகவல்களை கொடுத்து எனக்கு மனப்பூர்வமாக உதவி செய்தார். அவருக்கு மீண்டும் ஒரு நெஞ்சார்ந்த நன்றி. இந்த தகவல்கள் அனைத்தும் செவி வழி தகவல்களாகவும் முன்னோர்கள் சொல்லப்பட்ட தகவல்களாகவும் தனக்கு மூத்தோர்கள் நேரடியாக கண்ட உணர்வு பூர்வமான அனுபவம் சார்ந்த தகவல்களை இந்த ஒவ்வொரு தகவல்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு அடையாளங்கள் இருக்கிறது, நடைமுறை பழக்க வழக்கங்கள் இருக்கிறது, ஆச்சார அனுஷ்டானங்கள் இருக்கிறது, ஒழுக்கங்கள் பின்பற்றப்படுகின்றன. மனிதனுக்கு மனிதன் மனித நேயம் இல்லாமல் போகும் பொழுது என்ன நடக்கிறது? அந்த எண்ணத்தில் நடக்கும் எண்ணத்தில் ஏற்படக்கூடிய ஏற்ற இறக்கங்கள் சார்ந்த தகவல்கள் பதிவுகளாக வரும் பொழுது அது நன்மை பயக்கும் பதிவுகளாகவும் தீமை பயக்கும் பதிவுகளாகவும் இருக்கிறது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் அப்படி புதிய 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 திரு மகா முனீஸ்வரரின் சதுரங்க விளையாட்டுக்கள் சார்ந்த தகவலே இனி வரக்கூடிய பதிவுகளாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆக ஒவ்வொரு தகவல்களும் ஒவ்வொரு மிதமிஞ்சிய அனுபவம் வாய்ந்த பக்தியினையும் சக்தியையும் வெளிப்படுத்தக்கூடிய தன்மையுள்ளதாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அந்த வகையில் முதல் பகுதி தொகுதியாக பதிவாக பூசாரிகள் சம்பந்தப்பட்ட பதிவே. மூன்று தலைமுறைக்கு முன்னர் இருகாலூர் பூசாரிகளுக்கும் செண்பகமாதேவி பூசாரிகளும் பங்காளிகள் சுவாமிக்கு பூஜை செய்துள்ளனர். இருவரும் பூசாரிகள் முறைப்படி செண்பகமாதேவி கோவிலிலும் மற்றும் கொங்கரமேட்டு முனியப்பன் கோவிலிலும் பூஜை செய்து வந்துள்ளார்கள். இதில் காலப்போக்கில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் வர தொடங்க, கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகள் வர தொடங்கவும் சின்ன சின்ன சங்கடங்களும் அப்போதைக்கப்போது தலைகாட்டியுள்ளது. அந்த வகையில் செண்பகமாதேவி வகையில் பங்காளிகள் அதிகம், இருகாலூர் பூசாரிகள் வகையில் அண்ணனும் தம்பியும் இருவர் மட்டுமே என்று இருக்கும் பட்சத்தில் அவர்கள் முறைப்படி முனீஸ்வரன் கோயிலுக்கு பூஜை செய்து வருவார்கள், பூஜை செய்ய வருவார்கள். ஆனால் முறைப்படி இவர்கள் செண்பகமாதேவி கோயிலுக்கு இவர்கள் பூஜை கோவிலுக்கு இவர்கள் சென்றால் அடியும் உதையும் தான் மிச்சம். பஞ்சாயத்து கூட்டினால் தாங்கள் செய்யவில்லை என்று மறுத்து விடுவார்கள். ஒரு சமயம் எல்லை மீறி இவர்களை கொலை செய்யும் அளவிற்கு வந்துவிட்டனர். இவர்களால் அவர்களை வெல்லவும் முடியவில்லை, தட்டி கேட்கவும் ஆளில்லை என்ற ஒரு சூழ்நிலை உருவானது. கோவில் ஈடுமுறை ஈடுமுறை செய்தால் பங்காளிகளுக்குள் பிளவு ஏற்பட்டு பலமான பாதிப்புகளை உருவாக்கிவிடும் என்று பயந்து அண்ணன் தம்பிகள் இருவரும் கோவிலுக்கு வந்து முறையிட்டு கதறி அழுதனர். செண்பகமாதேவி பூசாரி ஒரு அமாவாசை நாள் பூஜை செய்துவிட்டு செல்ல நேரமாகிவிட்டது. அந்தி மயங்கிய நேரம், ஒருவரும் இல்லை. வீட்டிற்கு செல்லலாம் என்று நினைத்து கொண்டே ஒரு குத்துக்கல்லின் மீது அமர்ந்து ஒரு சுருட்டை பற்ற வைத்துக் கொண்டார். அப்போது இன்னும் இங்கே என்னடா வேலை, போடா என்று ஒரு குரல் ஒலித்துள்ளது. யாரோ புதருக்குள் இருந்து வேடிக்கை செய்வதாக நினைத்து கொண்டு விட்டார். சிறிது நேரத்தில் அந்த குரல், இன்று முதல் நீங்கள் யாரும் எனக்கு பூஜை செய்ய வரக்கூடாது என்று சற்று கனமாக அந்த சத்தம் ஒலித்துள்ளது. அதற்கு மேல் பொறுமை இழந்த பூசாரி, யாருடா அது, பங்காளிகளே பயந்து போய் கிடக்கின்றனர், என்னை மிரட்டச் சொல்லி ஏன் உனக்கு என்ன கொடுத்தார்கள் என்று கேட்டுள்ளார். யாராக இருந்தாலும் நேரில் வந்து பேசுங்கடா என்று கோபத்துடன் திட்டியுள்ளார். இருவரும் வாதாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இரவு வெகுநேரமாகிவிட்டது. எல்லை மீறிய சொல்லம்புகளை பூசாரி வீச அதற்கு எதிராக பந்தம் என்று சொல்லப்படும் தீப்பந்தத்தை வீசியுள்ளார் முனியப்பன். பயந்து போன பூசாரி ஓட்டம் எடுத்து விட்டார். அவர் செண்பகமாதேவி நோக்கி ஓட செக்கான்மடை என்ற இருகாலூர் எல்லை வரை மேற்படி அந்த பந்த வீச்சு சென்றுள்ளது. இரவு இரவு வெகுநேரமாகியும் பூசாரி பூசாரி வராத காரணத்தால் அவர்களுடைய வீட்டினரும் பங்காளிகளும் தேடிக்கொண்டு வந்துள்ளனர். அவர்களுக்கும் பந்தம் வரும் காட்சியினர் கண் காட்சியினை கண்டுள்ளனர். இவரும் பங்காளிகளை நோக்கி ஓடியுள்ளார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் பங்காளிகளும் மற்ற ஊர்க்காரர்களும் ஒன்று சேர்ந்து பேசிக்கொண்டே கிளம்பி தங்களுடைய சொந்த ஊருக்கு போயிருக்கிறார்கள். இப்படி ஏன் இப்படி ஓடி வருகிறாய் என்று கேட்கவே நடந்த சம்பவங்களை பூசாரி எடுத்துச் சொல்லியுள்ளார். இதற்கு என்ன செய்வது என்று தங்களுக்குள் பேசி ஒரு முடிவுக்கு வந்துள்ளனர். இனி நாம் பூச முனியப்பன் கோவிலுக்கு செல்ல முடியாது என்றும் உயிர் சென்றாலும் உயிர் வாழ முடியாது, இனி அவர்கள் இங்கு வர வேண்டாம், நாமும் அங்கே போக வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளனர். காலையில் ஊர் மக்களும் பண்டாரத்தாரும் பேசி தம்பி இருவரை அண்ணன் தம்பி இருவரையும் கூப்பிட்டு நடந்தவைகளை சொல்லி இனி அவரவர் ஊர்களில் அவரவர்கள் பூஜை செய்து கொள்ளுங்கள். இருவரும் ஒப்புக்கொண்டனர். காராம்பசுவை மாலை மரியாதையுடன் கொண்டு வந்து பந்தம் விழுந்த இடத்தில் நிறுத்தி வாளை நீவி சத்தியம் செய்துள்ளனர். அன்று முதல் இருவருக்கும் எந்த பந்தமும் கிடையாது, எந்த உறவும் கிடையாது, நல்லது கெட்டதில் இருவரும் கலந்து கொள்ளக்கூடாது என்று முனியப்பன் கோவில் திருநீரை அவரவர்களும் அவர்களும் செண்பகமாதேவி கோயில் திருநீரை இவர்களும் அணிவது இல்லை, பகையும் இல்லை, உறவும் இல்லை என்ற நிலையில் பிரிந்து சென்று அவர்களுடைய வாழ் மாமூலாக என்ன இருக்குமோ அந்த வகைகளை பின்பற்றி செயல்களை செய்து வந்திருக்கிறார்கள் அல்லது பூஜையை செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். காலம் கரைந்தது, அப்படியே காலம் மாற்றத்தை உண்டு பண்ணியது. அதற்கு பின்னாடி வரக்கூடிய இளம் சந்ததியினர்கள், இது சில நல்ல எண்ணம் படைத்த இளைஞர்கள் இல்லை, இதை மாற்ற முயற்சிப்போம், எப்போதும் போல் ஒன்றாக சேர்ந்திருப்போம் என்று ஒரு நல்ல எண்ணத்தோடு ஒருவரை ஒருவர் பார்த்து பேசுவதென்று முடிவு செய்து முனியப்பன் கோயிலுக்கு வந்து வாக்கு கேட்க வந்திருக்கிறார்கள். இப்படி பல முறை முயற்சி செய்தும் ஒரு முறை கோயிலுக்கு வரும் பட்சத்தில் படமெடுத்த பாம்பு வழிமறித்துள்ளது. இரவு இனி இது பகல் கனவு என்று ஒதுங்கிவிட்டனர். இன்றும் இது இன்றும் கடைபிடிக்கப்பட்டு அவரவர்கள் கோயிலை அவரவர்கள் பராமரி பராமரித்து பூஜை செய்து கொண்டு வருகின்றனர் என்பது நடைமுறையில் பார்க்க முடிகிறது. இது சுமார் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு தகவல் என்று பூசாரியின் மூலம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். இது நடைமுறையில் இந்த இருதரப்பு பூசாரிகளும் ஓரிருவரை நேரில் சந்தித்து இந்த தகவல்களை கேட்டும்போது ஆம் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட தகவல்களை இந்த காணொளிகள் மூலம் காணொளிகள் மூலம் கண்டுகளியுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது ஏதாவது தெரியப்படுத்த வேண்டும் என்று ஈடுபாடு இருந்தால் அதையும் எனக்கு தெரியப்படுத்துங்கள், கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்கள். அதே சமயத்தில் இந்த காணொலியை காணும் ஒவ்வொரு நண்பர்களும் உறவுகளும் ஸ்ரீ மகா முனீஸ்வரன் அல்லது கொங்கரமேட்டு முனியப்பன் பக்தர்களும் உறவுகளும் காணியாட்சிக்காரர்களும் யாருக்கு இந்த காணொலி கண்ணில் தென்பட்டாலும் அந்த காணொலியை நீங்கள் மனமும் வந்து ஒரு பத்து நிமிடங்களை ஒதுக்கி ஆழ்ந்த ஈடுபாட்டோடு பாருங்கள். அப்படி பார்த்துவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவுகளுக்கும் பகிர்ந்து அளியுங்கள். அவர்களுக்கும் இந்த தகவல்கள் போய் சேரட்டும். எத்தனையோ நண்பன் நம் நண்பர்கள் வேண்டுதல் வைக்கிறோம், நிறைவேறுது, நேர்த்திக்கடனை செலுத்துகிறோம், சாமியை கும்பிடுகிறோம், போய்கொண்டே இருக்கிறோம். நம் தலைமுறையில் கடந்த தலைமுறையினுடைய நிகழ்வுகள் என்ன என்பதை வெளிப்படுத்தவும் அல்லது தெரியப்படுத்தவும் நேரமும் இல்லாமல் நிதானமும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டே போயிருக்கிறோம். ஒவ்வொரு காலகட்டம் முடிந்து ஒவ்வொரு காலகட்டத்தை தொடரும் பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலிருந்து அந்த காலகட்டம் முடியும் போது அந்த காலகட்டத்துக்கு சம்பந்தப்பட்ட உறவுகளை இந்த மண்ணும் கடவுளும் எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. அந்த வகையில் அடுத்த தலைமுறைக்கு இது எப்படி நடந்தது, ஏன் நடந்தது என்று சொல்லாமலே போய்கொண்டே இருப்போமானால் இனியும் இந்த தகவல்கள் காலப்போக்கில் மங்கி காணாமல் போய்விடும் என்ற அபத்தமான நிலை உருவாக ஏதுவாக இருக்கிறது. அதை மாற்றி அமைப்போம். அதற்கான முயற்சியே இந்த காணொலி வெளியீடு என்பதில் மாற்று கருத்தில்லை. சரி நண்பர்களே, அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் அன் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. எம் ராஜரத்தினம், ஜோதிடர், காட்டூர். இதை பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் பகிருங்கள். எல்லா தகவலும் ஒவ்வொருவருக்கும் போய் சேரட்டும். என்று கேட்டால் எண்ணற்ற கூட்டம் வருகிறது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிறு திங்கள் புதன், ஞாயிறு திங்கள் செவ்வாய் இந்த மூன்று நாட்களும் இந்த முனியப்பனை தரிசனம் செயல் தரிசனம் செய்து வருபவர்கள் அல்லது நேர்ந்து கொண்டு நேர்ந்தது நிறைவேறும் பட்சத்தில் நேர்த்திக்கடனை செலுத்தி வரும் நண்பர்கள் எண்ணற்ற மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய நேர்த்திக்கடன் மட்டும் பெருசாக இருப்பதாக பயணித்து அதனுடைய தெய்வத்தை தன்னுடைய விண்ணப்பத்தை கொடுத்து அந்த விண்ணப்பத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் நிறைவேறும் பட்சத்தில் அதற்கான நேர்த்திக்கடனை மட்டும் செலுத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இந்த தெய்வம் எப்படி உருவானது, எவ்வளவு சக்தி கொண்டது என்பதை ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் அவர்கள் அனுபவித்ததோடு நிறுத்தி கொண்டு அடுத்தவர்களுக்கு சொல்ல மறந்த கதையாகவே போய்கொண்டிருக்கிறது. அதை மாற்றி அமைக்கும் ஒரு சிறு முயற்சி தான் இந்த கா இணையதளத்தில் வலம் வரும் காணொளிகள். சரி நண்பர்களே, அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.